நான் ஒரு தமிழன். தமிழை நேசிப்பவன், தமிழை சுவாசிப்பவன். சித்தர், ஞானி, ஞான மேதை பீர் முகமது அப்பா அவர்கள் மறைந்த தமிழுக்கு ஆயிரக்கணக்கான பாடல்களை தந்த ஞான மேதை பீர் முகமது அப்பா அவர்கள் மறைந்து வாழ்கின்ற தக்கலையில், குமரி மாவட்டம் தக்கலையில் பிறந்து வளர்ந்தவன் நான். சென்னை பல்கலைக்கழகத்தில் படித்து அங்கேயே அரபுத்துறையில் பணியாற்றுகிறேன். எனது ஆய்வுக் கட்டுரையின் தலைப்பு புறநானூறு மற்றும் தீவான் ஹமாசா அரபு காவியத்தில் வீரயுக பாடல்கள். முன்னுரை. தமிழர் அரேபியர் உறவு மிக தொன்மையானது. இஸ்லாம் தோன்றுவதற்கு முன்பே உருவானது. அரேபியர் யவனர் என அழைக்கப்பட்டனர். யவனர்கள் பற்றிய குறிப்புகள் பல சங்க பாடல்களில் இடம்பெற்றுள்ளன. யவனர் நன்கலம் தந்த தன்கமழ் தேரல் என புறநானூறு குறிப்பிடுகிறது. யவனர் தந்த வினைமானன் கலம் என அகநானூறு உணர்த்துகிறது. வணிகத்தில் தொடங்கிய தமிழர் அரேபியர் உறவு பின்னர் வளர்ந்து வலுப்பெற்று கலாச்சாரம், மொழி, இலக்கியம் என பல துறைகளிலும் வேரூன்றியது. ஆனாலும் இவ்விரு மொழிகளையும் இலக்கியங்களையும் ஒப்பிடக்கூடிய ஆய்வுகள் அரிது. இதனால்தான் Tamil இலக்கிய ஒப்பீடுகளில் அரபு இலக்கியத்தையும் அரபு இலக்கிய ஒப்பீடுகளில் Tamil இலக்கியத்தையும் நம்மால் காண முடிவதில்லை. எனவே முதன் முறையாக புறநானூற்றையும் தீவான் ஹமாசா எனும் அரபு வீரகாவியத்தையும் ஒப்பிட்டு இந்த ஆய்வு மேற்கொள்ளப்படுகிறது. புறநானூறு, தீவான் ஹமாசா சங்க காலத்தைச் சேர்ந்த தொகுப்பு புறநானூறு. வீரம், போர், பரிசு கேட்டல், கொடை, நற்பண்பு போன்ற பொருட்களில் நானூறு பாடல்கள் இதில் இடம்பெற்றுள்ளன. இந்த பாடல்களை சுமார் நூற்று ஐம்பத்தி ஒன்பது புலவர்கள் பாடியுள்ளனர். இதை தொகுத்தவர் யார் என்பது பற்றி அறிய முடியவில்லை. தீவான் ஹமாசா அபூ தம்மாம் ஹபீப் பின் அவுஸ் எனும் கவிஞரால் தொகுக்கப்பட்ட ஒரு கவிதை தொகுப்பு. இவர் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். அறியாமை காலம் மற்றும் இஸ்லாத்தின் ஆரம்ப காலத்தை சேர்ந்த கவிதைகள் அதிக அளவில் இந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளன. ஐநூறுக்கும் அதிகமானவர்கள் பாடிய கவிதைகள் இதில் தொகுக்கப்பட்டுள்ளன. சிலரது பெயர்கள் தெரியவில்லை. இந்த தொகுப்பில் பதிவு செய்யப்பட்டுள்ள பாடல்களுள் பெரும்பாலானவை, கவனிக்க வேண்டும், இந்த தொகுப்பில் பதிவு செய்யப்பட்டுள்ள பாடல்களுள் பெரும்பாலானவை போர் வீரர்கள், அவர்களது உறவினர்கள், நண்பர்கள், குறிப்பிட்ட குழுவில் உள்ள கவிஞர்கள் ஆகியோரால் பாடப்பட்டவையாகும்.
இந்த தொகுப்பில் பத்து அத்தியாயங்கள் இடம்பெற்றுள்ளன. வீரம், இரங்கல், நற்பண்பு, காதல், பழித்தல், விருந்தினர்கள், பண்புகள், பயணம் சிறுதுயில், பெண்களின் பரம்பரையை புகழ்தல், பெண்களை பழித்தல் ஆகிய பத்து அத்தியாயங்கள் இந்த தொகுதியில் இடம்பெற்றுள்ளன. சுமார் ஆறாயிரத்தி எழுநூறு எழுநூற்று ஆறு அடிகள் தீவான் ஹமாசாவில் உள்ளன. ஹமாசா ஹமாசா என்பதற்கு வீரம் என்று பொருள். வீரத்தை பற்றி பேசும் முதல் அத்தியாயம் அதிகமான பாடல்களை கொண்டிருப்பதால் இந்த தொகுதிக்கு தீவான் ஹமாசா வீரகாவியம் என பெயரிடப்பட்டுள்ளது. அத்தியாயங்கள் அமைக்கப்பட்டு தொகுக்கப்பட்ட முதல் அரபு கவிதை தொகுப்பு எனும் சிறப்பும் இதற்கு உண்டு. புறநானூறு ஒரு வரலாற்று ஆவணம். அரசர்கள், குறுநில மன்னர்கள், சங்க காலத்தில் நடைபெற்ற போர்கள் குறித்த செய்திகள் புறநானூற்றில் பதிவு செய்யப்பட்டிருப்பதால் புறநானூறு வரலாற்று ஆவணமாகவும் திகழ்கிறது. அவ்வாறே தீவான் ஹமாசா ஒரு காவியமாக மட்டுமின்றி அது வரலாற்று ஆவணமாகவும் விளங்குகிறது. பொதுவாகவே அரேபியர் தங்களது அடையாளங்களை கவிதை மூலம் பாதுகாத்தனர். கவிஞர் ஜாஹில் அல் ஹயவான் எனும் நூலில் குறிப்பிடுகிறார், ஒவ்வொரு சமுதாயமும் தங்களது அடையாளங்களை பதிவு செய்யவும் சிறப்பை வெளிப்படுத்தவும் பல்வேறு வழிமுறைகளை மேற்கொள்கின்றனர். அறியாமை கால அரேபியர் அவற்றை கவிதை மூலம் பாதுகாத்தனர். அவர்கள் கவிதையை நம்பத்தகுந்த ஆவணமாக கருதினர் கருதினர் என குறிப்பிடுகிறார். வாய்மொழி மொழி மரபு. Tamil வீரயுக பாடல்களையும் அரபு வீரயுக பாடல்களையும் ஒப்பு நோக்கும் போது இரண்டுமே வாய்மொழி இலக்கியத்தின் வழிவந்தவை என்பதை அறிய முடிகிறது. அறியாமை கால பாடல்கள் மனனம் செய்யப்பட்டும் அறிவிப்பாளர் ராவி, அரபிலே அறிவிப்பாளருக்கு ராவி என்று சொல்வார்கள். அறியாமை கால பாடல்கள் மனனம் செய்யப்பட்டும் அறிவிப்பாளர் ராவி மூலம் அறிவிக்கப்பட்டும் பாதுகாக்கப்பட்டன. அறியாமை கால பாடல்களை பாதுகாக்க பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதும் பெரும்பாலான கவிதைகள் நமக்கு கிடைக்கவில்லை. அபு அம்ரு பின் அல் அலா கூறுகிறார், அரேபிய கவிதைகளில் சிறிதளவுதான் உங்களுக்கு கிடைத்துள்ளது. அதிகமான கவிதைகள் கிடைத்திருந்தால் அதிகமான அறிவு உங்களுக்கு கிடைத்திருக்கும் என குறிப்பிடுகிறார். இதே போல சங்க காலம் பாட்டுக்கலை வளர்ச்சிக்கு மிக வாய்ப்பான காலமாக திகழ்ந்தது. அதே சமயம் அன்றைய பாணர்கள் பாடிய வாய்மொழி பாடல்களை நாம் இழந்துவிட்டோம். நாம் பெற்றிருக்கின்ற பாடல்கள் அனைத்தும் புலவர்கள் பாடியன. இவற்றில் வாய்மொழி பண்பு உண்டெனினும் புலவர்கள் திறனும் கலந்தே உள்ளது என தமிழண்ணல் சங்க இலக்கிய ஒப்பீடு இலக்கிய வகைகள் எனும் நூலில் குறிப்பிடுகிறார். மேலும் சங்க பாடல்கள் நிலை பெற்றதற்கு அவற்றின் மீது மக்கள் கொண்டிருந்த பற்றுதலே காரணமாகும் என்றும் தெரிவித்துள்ளார்.
இக்காலத்தில் புலவர்கள் அரசர்களிடமிருந்து பரிசு பொருளை பெறுவதற்காக பாடினாலும் அவர்கள் அரசர்களால் போற்றப்பட்டனர், மரியாதையுடன் நடத்தப்பட்டனர் என்றும் தெரிவிக்கிறார். திணை பாகுபாடும் சமூக அமைப்பும். சங்ககால மக்கள் வாழ்வில் முக்கிய இடம் பெறுவது திணை கோட்பாடு. அகப்பாடல்கள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என பாகுபட்டிருப்பதை போல புறப்பாடல்கள் வெட்சி, வஞ்சி, உழிஞை, தும்பை, வாகை என பாகுபட்டுள்ளன. அக்கால நிலத்தியல்புக்கு ஏற்ப வாழ்வியல் நெறிகள் வேறுபட்டு காணப்பட்டன. நிலப்பிரிவுகள் வெறும் இலக்கிய மரபாக மட்டுமல்லாமல் அவை புவியியல் அமைப்பின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டுள்ளன என்பதையும் அறிய முடியும். மேலும் நிலத்திற்கேற்ப தலைமை வேறுபாடுகளும் அமைந்துள்ளன என்பதையும் நாம் காணலாம். சீரோர் மன்னர், முதுகுடு மன்னர், முது முதுகுடி மன்னர், குறுநில மன்னர், வேந்தர் ஆகிய நால்வகை தலைவர்கள் அக்காலத்தில் இருந்தனர் என்பதை புறநானூறு தெளிவுபடுத்துகிறது. தமிழர்களைப் போலவே அரேபியர்களும் பல குழுக்களாக வாழ்ந்துள்ளனர். அதுனான், கஹ்தான் எனும் இரண்டு குழுக்கள் முக்கியமானவை. அதுனான் குழுவினர் யமன் மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் வாழ்ந்து வந்தனர். கஹ்தான் குழுவினர் ஹிஜாஸ் மற்றும் அதற்கு அருகில் உள்ள பகுதிகளில் வாழ்ந்து வந்தனர். ஒவ்வொரு ஒவ்வொரு குழுவிலும் பல குடும்பங்கள் இருப்பார். ஒவ்வொரு குழுவிற்கும் ஒரு தலைவர் இருப்பார். வயது, அறிவு, அனுபவம், தொலைநோக்கு பார்வை, வசதி வாய்ப்பு, கொடைத்தன்மை, பேச்சுத்திறன், வீரம் போன்ற தகுதிகளின் அடிப்படையில் அவர் தேர்ந்தெடுக்கப்படுவார். வீரர் அல்லாத பிற பிறர் தலைவராவதில்லை. தலைவர்தான் போருக்கு படையை வழிநடத்த வேண்டும். பிற தூதுக்குழுக்களை வரவேற்கும் பொறுப்பும் தலைவருக்கு உண்டு. வீரநிலை காலம். சங்க காலம் வீரநிலை காலம், போர்கள் மலிந்த காலம். ஒருவனை ஒருவன் அடுதலும் தொலைதலும் புதுவது அன்று இவ்வுலகத்து இயற்கை. புறம் எழுபத்தி ஆறு. ஈன்று புறந்தருதல் என் தலைக்கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வெடுத்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே, ஒயிறுவாள் அருஞ்சமம் உருக்கி களிறு எருந்து பெயர்தல் காளைக்கு கடனே என புறநானூறு தெரிவிக்கிறது. இவ்வாறே அறியாமை காலத்திலும் போர்கள் மலிந்து காணப்பட்டன. அக்கால அரேபியர் போரை தம் வாழ்வின் ஒரு பகுதியாக கருதினர்.